Hello friends, welcome to Sara's Kitchen. இன்னைக்கு நம்ம முட்டைகோஸ் வச்சு வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற டிஃப்ரெண்ட்டான ரெசிபியெல்லாம் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். ஃபஸ்ட்டு ஒரு கிண்ணத்தில் முட்டைகோஸை சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு சின்னதாக கட் பண்ண மூணு பெரிய வெங்காயம், மூணு பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, கால் ஸ்பூன் மஞ்சள்தூள், ஒரு கப் கடலை மாவு, அரை கப் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு நல்லா கன்சிஸ்டன்சியாக வந்துட்ட பிறகு நம்ம வடை போட ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போது கடாயில் வடை போடுறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாயிட்ட பிறகு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்ச மாவை நம்ம ரவுண்ட் ஷேப்பில் தட்டி எண்ணெயில் போட்டுக்கலாம். நம்ம மாவு போட்ட உடனே திருப்பி விட்டுறாதீங்க, ஒரு சைடு நல்லா வேகட்டும். வெந்த பிறகு இன்னொரு சைடு திருப்பி விடுங்க. ரெண்டு சைடும் வெந்துட்ட பிறகு நம்ம வடையை எடுத்துடலாம். இதை நீங்கள் ஈவினிங் டைம் டீயோடு சேர்த்து கொடுத்தீங்கன்னா எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த டிஃப்ரெண்ட்டான ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.